நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே இது ஒரு உண்மை சம்பவம் திருவண்ணாமலை டு சென்னை போற பஸ்ல நடந்த சம்பவம் இது கடந்த அஞ்சாம் தேதி காலையில வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை பேருந்து நிலையத்துல பெண் ஒருத்தங்க திருவண்ணாமலை டு சென்னை போற பஸ்ல ஏறாங்க எட்டேகால் மணி காலையில இப்போ அந்த பஸ் வந்து ஓட்டுறது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அத்திப்பாடி கிராமத்தை சேர்ந்த ஓட்டுநர் சிவகுமார் அந்த பஸ்ஸுக்கு கண்டக்டர் கிடையாது அது ஒரு அரசு அல்ட்ரா டிலக்ஸ் பேருந்து அதனால டிரைவர் மட்டும்தான் வந்து அதை ஓட்டிட்டு போவாரு ஸோ இந்த பஸ் புறப்பட்டு திருவண்ணாமலையிலிருந்து சென்னை போயிட்டு இருக்கு போகும்போது ஒன்னும் இல்லை கரெக்டா கோயம்பேடு பேருந்து நிலையத்துல கரெக்டா பன்னெண்டேகால் மணி அளவுல போய் நிக்குது கோயம்பேட்டுல பஸ்ல பஸ் உடனே எல்லா பயணிகளையும் இறங்கி அவங்க அவங்க இடத்துக்கு போக ஆரம்பிக்கிறாங்க பஸ் எம்டி இருக்குது டிரைவரும் என்ன பண்றாரு நம்ம இறங்கி போய் டீ சாப்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அந்த திருவண்ணாமலை போற பஸ் நிற்கும் பாத்தீங்களா அந்த மார்க்கத்துல போட்டுறாரு அதுல ஒரு இடத்துல போட்டுட்டு டீ சாப்பிட்டு வரலாம்னு சொல்லி டிரைவர் சிவகுமார் இறங்கி போய் டீ சாப்பிட்டு இருக்காரு இப்போ அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா அந்த பயணத்துல வந்து இருந்தாங்க பாத்தீங்களா இந்த திருவண்ணாமலையில வந்து ஏறினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு ஒருத்தவங்க ஏறினாங்கன்னு சொன்ன பாத்தீங்களா அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா பணத்தை வந்து தவற விட்டு இருந்திருக்கு போல ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு எந்த பஸ்ஸில் நம்ம வந்தோம் அப்படின்னு சொல்லி தெரியாம திரு திருன்னு மூழிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே நின்று இருக்குது அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இங்க டிரைவர் சிவகுமாறு டீ சாப்பிட்டாச்சு நம்ம போயிட்டு போர்டை மாத்திட்டு அதுக்கப்புறமா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா ஒரு பன்னெண்டே முக்கால் மணி இருக்கும் போய் பஸ்ஸுக்குள்ள ஏறுறாரு போய் திருவண்ணாமலை டு சென்னைன்னு சொல்லி இருந்தது இல்லையா இப்ப சென்னை டு திருவண்ணாமலைன்னு சொல்லி போர்டை மாத்துறாரு மாத்திட்டு பின்னாடி திரும்பி பார்க்கறாரு அவருடைய டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பைய ஒண்ணு கிடக்குது அந்த பைய வந்து எடுத்து பாக்குறாரு அவருக்கு அந்த பைய திறந்து பார்த்த உடனே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான காத்து இருக்குது என்ன அதிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அதுல நகை பணம் லட்சக்கணக்கான ரூபாய் எல்லாம் வந்து இருக்குது உடனே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது இது யாரோ விட்டுட்டு தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவருக்கு என்ன தோணுது சரி கையில் இன்னும் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம் பையில அப்படின்னு சொல்லி பார்த்தா செல்போனும் இருக்குது அதுவும் பயன்பாட்டில் தான் இருக்குது சரி நம்ம இதை கையில வச்சிருப்போம் கண்டிப்பா இந்த செல்லு தேடி வந்து செல்லுக்கு வந்து யாராவது போன் பண்ணுவாங்க அவங்கள்ட்ட கொடுத்துர்லாம் இல்லை வந்து ஒரு பொண்ணு ஒன்று திருவண்ணாமலையில் ஏறும்போது நிறைய பைகளோட ஏறிச்சு அந்த தான் இருக்குன்னு சொல்லி சந்தேகப்பட்டு இருந்திருக்காரு அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் அழுதுகிட்டே இருந்துட்டு அப்படியே அழுதுகிட்டே திருவண்ணாமலை போற மார்க்கத்திலே வந்து அந்த பொண்ணு நான் வந்த பஸ் எந்த பஸ் பஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடிக்கிட்டே இருக்குது தான் வந்த பஸ் வந்து கண்டுபிடிக்க முடியாம அந்த பொண்ணு ஒரு மூலையில் நின்று அழுதுகிட்டு இருக்கிறத டிரைவர் சிவகுமார் வந்து பாத்துறாரு உடனே வந்து இந்த பொண்ணு தான் நிறைய பையோட ஏறி இருந்தது ஒருவேளை இந்த பொண்ணா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணு கிட்ட போறாரு ஏமா நீங்க வந்து ஏன் அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கிட்ட விசாரணைய போடுறாரு உடனே அந்த பொண்ணு வந்து சொல்லுது ஐயா நான் வந்து திருவண்ணாமலையில இருந்து சென்னைக்கு வந்தேன் நான் வந்த பஸ்லயே வந்து என் கைப்பையை வந்து தவற விட்டுட்டேன் அந்த பையில பதினஞ்சு பவுன ரெண்டு லட்ச காசு செல்போனு இதெல்லாமே இருந்துச்சு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அழுது உடனே உடனே டிரைவர் சிவகுமார் வந்து நம்ம நினைச்சது சரிதான் இந்த பொண்ணோடது தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வாமா ஒரு நிமிஷம் உன் பொருள் எதுவுமே தொலைஞ்சு போகல அப்படின்னு சொல்லி நேரா வந்து கண்காணிப்பாளர் கூட்ட அரைக்க வந்து கூட்டிட்டு போறாங்க அங்க போயிட்டு சார் இந்த மாதிரி என் பஸ்ல தான் வந்து இவங்க டிராவல் பண்ணிருக்காங்க நான் போர்டை மாத்திட்டு திரும்பி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சப்போ பையன் வந்து என் பின் சீட்டுக்கு பின்னாடி வந்து கடந்தது அந்த பையன் எடுத்து பார்த்த அப்போ இந்த மாதிரி நகை பணம் செல்போன் வந்து கடந்தது இது அவங்களது தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் ஏன்னா இவங்க தான் வந்து இந்த பைய தவறு விட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் ஏன்னா நிறைய பையோட இவங்க தான் வந்து ஏறினாங்க அதனால வந்து நம்ம திருவண்ணாமலை போல சைட்ல தான் வந்து இவங்க நின்று அழுதுகிட்டு இருந்தாங்க என்னன்னு சொல்லி விசாரிச்சப்போ இவங்க கரெக்டா சொன்னாங்க பாஞ்சு போன் நகை செல்போனு பணம் ரெண்டு லட்ச ரூபான்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த கண்காணிப்பாளர் முன்னிலையில வந்து பாத்தீங்கன்னா பணத்தை அந்த பெண்ணு வந்து ஒப்படைக்கிறாங்க தவற விட்ட அந்த கைப்பைய ஒப்படைச்சு கிடைச்ச உடனே அதுல எல்லாம் சரியா இருக்கான்னு சொல்லி பாத்துக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க உடனே அந்த பொண்ணும் பார்த்துட்டு எல்லாம் சரியா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதோடு மட்டும் இல்லாம அந்த ஓட்டுநர் சிவகுமாருக்கு அந்த பேருந்து நிலைய கண்காணிப்பாளருக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ணீர் மல்க நன்றி தெரிவிக்கிறாங்க ஐயா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியா எனக்கு இப்ப வாழ்க்கையை காப்பாத்தி கொடுத்த மாதிரி வந்து காப்பாத்தி கொடுத்துட்டீங்க உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இத கண்ட இருந்த பயணிகள் ஊழியர்கள் ஓட்டுநர் சிவகுமாரோட நேர்மையை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு அரசு போக்குவரத்து கழகத்துக்கு நீங்க ரொம்ப ரொம்ப பெருமை சேர்த்திருக்கீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க நீ வேற ஒருத்தங்களா இருந்தா அந்த பையன் வந்து சுருட்டிட்டு போயிருப்பாங்க ஆனா நீங்க அதை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க இப்போ அவர்கிட்ட வந்து சிவகுமார் கிட்ட வந்து கேட்டமா என்ன சொல்றாரு அப்படின்னா நான் ரெண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்துல சேர்ந்து திருவண்ணாமலையில தான் தேனிமனை பனிமனையில் தான் வந்து வேலை செஞ்சுட்டு வந்துட்டு சென்னை கோயம்பேடு நடத்தினர் இல்லாத சொகுசு பேருந்துல ஓட்டுநரா பணி செஞ்சுட்டு இருக்கேன் பேருந்துல கையப்பைய தவற விட்ட இந்த பெண்ணு வந்து பாத்தீங்கன்னா பேருந்துல ஏறப்போ அதிக பைய வந்து கையில வச்சிருந்தாங்க இறங்கும்போது இவர் கடைசி நபரா இறங்கினாரு தான் அவரோட முகம் என் மனசுல வந்து பதிஞ்சிடுச்சு தவற விட்ட இவரோடது தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன் நான் எதிர்பார்த்த மாதிரி அந்த பொண்ணு அது அழுதுகிட்டு நின்னுது அதே போல அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் அந்த பைய தேடி வந்ததுக்கு நான் உறுதி செஞ்சு அவரை அழைச்சி அவங்கள்ட்ட விசாரணை கேட்டு அதுக்கப்புறம் ஒப்படைச்சேன் கைப்பைய பஸ்ல தவற விட்ட பெண் கிட்ட மீண்டும் ஒப்படைச்சதுக்கு பிறகுதான் என் மனசை வந்து நிம்மதி ஏற்பட்டது மேலும் வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற நகை பணம் தொலைந்து போனதையும் பேருந்து நிலையத்தில் உடல்நிலை சரியில்லாத நபரையும் காப்பாற்றி மனித நேயத்துடனும் அர்ப்பணிப்போடும் ஓட்டுநர் பணியை மேற்கொண்டு வரும் சிவகுமாருக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் வந்துள்ளன உண்மையிலுமே இவர் பண்ண செயல் வந்து நம்ம நிகழ்ச்சி அடைய செஞ்சிருச்சு நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க முடிஞ்ச இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்